வாழ்வோம் வழி. இப்ப நம்ம இன்னைக்கு பார்க்கக்கூடிய பார்வை சும்மா இரு. நீ ஒண்ணுமே கவலைப்பட ஒரு குரு கிடைச்சிட்டா, அந்த காலத்துல இப்ப அப்படி இல்லை. என் குரு எங்க இருந்தா நம்ம எங்கேயோ இருக்கோம். சந்திக்கிறது பாக்குறது எல்லாமே நமக்கு கால அவகாசங்கள் இருக்குது. ரெண்டாவது நம்ம குடும்பத்துல இருந்துட்டு முழுக்க குருவோடு இருக்கக்கூடிய குரு ஆசிரமம் மாதிரி இப்ப இல்லை. அதனால நம்ம வாழ்க்கையை வாழ்ந்து கொண்டு அவர் சொல்கிற பிரகாரம் வாழ்ந்தாலே அது சரணாகதி. புரியுதுங்களா? அவரோடு இருந்து செய்யறதும் சரி, அவர் சொன்னதை கேட்டு செய்யறது ரெண்டும் ஒண்ணுதான். அப்பப்ப வாய்ப்பு கிடைக்கும் போது நேர்ல பாத்துக்கலாம். பட் அந்த சொன்ன கருத்துக்களை நம்ம தவற விடாமல் வாழ்வது. அந்த சும்மா இருப்பது என்பதுனா தேவையில்லாத விஷயங்களை செய்யாமல் இருப்பது, வீணா எதுலையும் போய் மாட்டிக்காமல் இருப்பது, அடுத்தவர்களுக்கு பிரச்சனை கொடுத்த அவஸ்தையில் போவது, இதுதான் சும்மா இருப்பது. சும்மா இருக்கேன்னா கையை காலை கட்டிக்கிட்டு இருக்கிறது இல்ல, வாயை பொத்திட்டு கண்ணை பொத்திட்டு மூக்க பொத்திட்டு இல்ல, இல்லையா? கண்ணு பார்க்கணும், காது கேட்கணும், வாயும் பேசணும், அளவோடு இருக்கணும், தேவைக்கு. If it is necessity you use, unless you close. அவ்வளவு. தேவையில்லாத பொழுது மூடிக்கொள்ளது இல்லையா? இல்லைன்னா விரயம், தேவையில்லாத விரயம், தேவையில்லாத அவஸ்தை. எனவே சும்மா இருக்க பழகுவதற்கு நமக்கு யார் வேண்டும் என்றால், நம்மளால சும்மா இருக்க முடியாது. இப்ப உங்களை சும்மா இருந்தா எப்படி சும்மா இருக்கிறது? கண்ணை பொத்திட்டு இருக்கிறதா, கண்ணை மூடிட்டு இருக்கிறதா, சாப்பிட்டுட்டு இருக்கிறதா, சாப்பிடறதுக்கு முன்னாடி இருக்கிறதா, சாஞ்சிக்கிட்டே இருக்கிறதா, படுத்துக்கிட்டே இருக்கிறதா? ஏகப்பட்ட கேள்வி வரும். கொஸ்டின் ஒரு கொஸ்டின் ரெண்டு கொஸ்டின் இல்ல, இல்லையா? அப்போ நீங்க சும்மா இருக்கணும்னா முதல்ல என்ன பண்ணா குருவை சார்ந்து விடு. இறைவா என்னை ஏற்றுங்க, நான் உங்களுடைய கருத்துக்களை நான் ஏற்றுக்கொள்கிறேன், எனக்கு என் மனசு வந்து சுத்தமாக இருக்கணும், மீண்டும் பிறப்பு வேண்டாம் அப்படின்னு சொல்லி நாம் வந்து சரணாகதி ஆகிற பொழுது அவர் உங்களை சீடராய் ஏற்றுக்கொண்டு உங்களுக்கு உங்க கர்மாக்கு தக்க வழிமுறைகளை காட்டுவார். அந்த வழிமுறைகளை வாழ்வதே சும்மா இருப்பார். நல்ல ஞாபகம் வச்சுக்கோங்க. கையை காலை கட்டிட்டு இல்ல, உங்க வேலையை மட்டும் செய்தாலே பிரச்சனை வராது இல்லையா? அது இல்லாம அடுத்த வீட்டை எட்டி பாக்குறது, அடுத்த வேலையில போய் நுழையிறது, இதெல்லாம் பண்ணும்போது தானே பிரச்சனை. உங்க க- உங்க காடியை வந்து சுத்தம் பண்ணிட்டு இருக்கிறீங்கன்னா ப்ராப்ளமே இல்ல. பக்கத்து வீட்டுக்காரன் காடியை தொடச்சிட்டு இருக்கான், அவன்கிட்ட போய் நின்னா நம்ம ஐடியா சொன்னா என்ன சொல்லுவான்? சார் உங்க வேலையை பார்த்துருந்தோம்.
அப்ப நல்லதை சொன்னா கூட நம்மள என்ன பண்ணுவாங்க, ஏற்றுக்கொள்ள மாட்டார்கள். இப்ப குரு வழியில நம்ம போகும்போது அவர் சொல்லதை மட்டும் நம்ம கேட்டு நடக்கும்போது தேவையில்லாத பேச்சு வராது, தேவையில்லாத பிரச்சனை வராது. அவன் எப்படி இருப்பான்? அமைதியாக இருப்பான். அந்த அமைதி தான் சும்மா இருப்பது. நம்முடைய ஐம்பொறிகளை அவித்தல் பொறிவாயில் ஐந்தவித்தான் பொய்தீர் ஒழுக்க நெறி நின்றார் நீடு வாழ்வார். அந்த அவித்தல் என்பதுதான் எப்படி இருக்கும்னா, பார்த்த மாதிரி இருக்கணும் பதிஞ்சிடும், கேட்ட மாதிரி இருக்கணும் பதிஞ்சிடக்கூடாது. புரியுதுங்களா? சும்மா இருப்பதில் அது அடங்கும். அப்ப அந்த மாதிரி நிலை எப்போ வரும்னா நீங்க குருவை சேர்ந்தாதான். ஏன்னா குருட்ட போனோன்னு அவர் என்ன சொல்றாரு, உண்மைதான் பேசணும், பொய் பேசக்கூடாதுங்கும் போது உங்க வாழ்க்கையில நீங்க நார்மலா இருக்கக்கூடிய லைஃப்ல இருந்து நைன்டி நைன் பர்சன்ட் அப்புறமாயிருவீங்க. தொண்ணூத்தி ஒன்பது பர்சன்ட் நம்ம பொய் தான் ஓடிட்டு இருக்கோம். நம்ம பெரிய பொய் சொல்லலைனாலும் பொய் சொன்னவங்க பின்னாடி போவோம், பொய் சொன்னதை நம்பிட்டு இருக்கோம், பொய் சொன்னதை ஏற்றுக்கிட்டு இருக்கோம் இல்லையா? தொண்ணூத்தி ஒன்பது பர்சன்ட் நம்ம லைஃப்ல டெய்லி லைஃப்ல நீங்க பாத்தீங்கன்னா அதுல பொய் மிங்கிளா இருக்கும், பொய் மிங்கிளா இருக்கும். காலையில எந்திரிச்சிங்க, நேர கண்ணாடி முன்னாடி வந்து அங்க வச்சிருந்த பேஸ்ட் எடுக்கிறீங்க. அந்த பேஸ்ட் எடுத்து பல்ல தேய்க்க ஆரம்பிக்கும் போது பொய் தான். அவன் சொன்னான், இது தேய்ச்சுன்னா பல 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 பலன்னு வரும் பல்லு, புளோரைடு இருக்கு, அது இருக்கு, இது இருக்குது, அவ்வளவும் பொய். இந்த பல்லு சீக்கிரம் வந்து ப்ராப்ளம் வருது, பலம் இல்லாம போறது, இந்த மாதிரி பேஸ்டுகள் தேய்க்கிறதுனால. அவன் வியாபாரத்துக்காக வச்சிருக்கான். அதிகமாக ஆசிட்டு இதெல்லாம் அதுல கலந்துருவான். அப்ப நம்ம காலையில ஆரம்பிக்கிறது முதவே என்ன பண்றோம், கோயில தான் ஆரம்பிக்கிறோம். அப்புறம் காஃபியோ ஏதோ ஒண்ணு போட்டு ஜூஸ் கீஸ் ஏதோ போட்டு குடிக்கிறோம். இதை குடிச்சிட்டு அப்படி வந்துடலாம், இப்படி வந்துடலாம், பூஸ்ட் my energy வந்துருமா? ஒரு சும்மா ஒரு நம்பிக்கை அவன் வியாபாரத்துக்கு கொடுத்தான், அப்ப அதையும் நம்பிட்டான். ஒவ்வொரு விஷயத்தையும் நம்ம நம்ம பிலீவ்னஸ் எங்க இருக்குதுன்னா நம்பிக்கை பொய்யின் மேல் இருக்கிறது. சாப்பிடுறதுல அது இது என்ன பீஸா வாங்கி சாப்பிடுறோம், அது பிச்சாலே அது பீன்னு போகுது. பீஸால எப்படி இருக்கு, அவன் வியாபாரத்துக்காக வைக்கிறான். இவன் கடையில வச்சிருந்தது அஞ்சு நாள் வச்சிருந்தான். அவ போன உடனே லேசா அப்படி போட்டு ஒரு சூடு பண்ணி கொடுத்தான். அது உடம்பு கெடுக்குமா கெடுக்காது? நிறைய வெளியில வாங்கக்கூடிய ஆகாரங்கள் அது இது எல்லாமே commercial, it's a business, money minded business. ஒரு மெட்டீரியல் லைஃப்ல போகும்போது பொய் தான். அப்போ உங்க வாழ்க்கையில தொண்ணூத்தொன்பது பர்சன்ட், அந்த ஒரு பர்சன்ட் எதுன்னா நீங்க நினைப்பீங்க நம்ம உண்மையா வாழணும், உண்மையா இருக்கணும்னு நினை நினைக்கிறீங்க இல்லையா, அது மட்டும்தான்.
இப்ப நான் என்ன சொல்றேன்னா, அந்த ஒரு பர்சன்ட நினைச்சுக்கிட்டு இந்த தொண்ணூத்தி ஒன்பது பர்சன்ட குரு சைட்ல சாஞ்சிருங்க. உங்க நம்பிக்கை முழுதும் அவருக்கு நான் உண்மையா இருக்கணும்னு மட்டும் நினைச்சுக்கிட்டு தொண்ணூத்தி ஒன்பது பர்சன்ட் குரு சைட்ல சாஞ்சிருங்க. காலையில எழுந்திரிச்ச உடனே வெறும் கையை வச்சு பல்வே இட்ஸ் வேஸ்டே வேண்டாம். பன்னெண்டு பதிமூணு வருஷம் மேல இருக்கும் நான் பேஸ்ட் கூடுதல் இருக்கும். இங்க தேய்க்கிறது எதுக்குன்னா, ஈர் இருக்கு இல்லையா மேல கம், அதுக்கு அழுத்தம் கொடுக்கும். பல்ல தேய்ச்சி இல்ல ஞாபகம், உங்க கையை வச்சு பல்லுக்கும் ஈருக்கும் இடையில ஒரு அழுத்தத்தை கொடுத்துட்டு அது பற்றி பிடிச்சிட்டு இந்த ஃப்ரிக்ஷன், இந்த பல்லு ஆடுறது விழுதெல்லாம் வந்து ரெண்டுக்கும் ஜாயிண்ட் கம்மியாகும் போதுதான். நீங்க அந்த அழுத்தம் கொடுத்துட்டு இருந்தா ரத்த ஓட்டம் நன்றாக இருக்கும். அழகா அப்படி இங்க ஒரு மூணு நாலு தடவை, கீழே ஒரு நாலு தடவை ஃபுல்லா உங்க வெறுங்கை. அதுக்கப்புறம் நல்ல கொப்பளிங்க. இதுக்கு வந்து நீங்க சாப்பிட்ட உடனே உடனே வாய் கொப்பளிங்க, சாப்பிட்ட உடனே உடனே கொப்பளிக்கணும். அப்பதான் அந்த ஈரல வந்து எதுவுமே சேராம இருக்கும். நாறுறது எதனால வாய் நாறுதுன்னா, உள்ள இந்த மாதிரி எச்சில்கள் அழுக்குகள் இருந்து அடைஞ்சுதான் வாய் நாற்றம் வரும். வாய் நாற்றத்துக்கு நிறைய காரணம். குடல் நாற்றம் ஒண்ணு இருக்கும், பல்லினுடைய ப்ராப்ளம் இருக்கும், உங்களுக்கு ஊறக்கூடிய சளிகள் இருக்கு, மூக்குல எல்லாம் சளி அடைச்சிருந்தா அது வாய் நாறும். இப்படி நிறைய ப்ராப்ளம் இருக்கு. பேஸ்ட் போடுறதுனால மட்டும் போகாது. நிறைய பேர் கொஞ்சம் கொஞ்சம் அப்படியே பாப்ளிங் பண்ணிட்டு அதுக்கு ஒரு பாட்டில வாங்கி வச்சிருக்கான். காலையில சாயங்காலமோ ஓ ஓ ஓன்னு சொல்லிட்டு அவ்வளவுதான். அதுக்கு பிறகு நம்மளே நம்ம ஏமாத்திக்கிட்டு இருக்கோம். நீங்க குரு வள்ளலார் முதல்ல இதுலதான் கையை வச்சார். கரிசலாம் கண்ணி பொடி கொடுத்தார், அதை வச்சு பல் தேய்க்க கொடுத்தார். பல்லுக்கு நல்ல வஜ்ரத்தன்மை வரும். பல்லெல்லாம் அவ்வளவு வெள்ளையே வரக்கூடாது. பல்லு வெள்ளு வெள்ளைன்னு இருந்தனாலே அது மோசம். அப்படி கோல்டிஸா இருக்கணும், ரொம்ப மஞ்சள் இருக்க கூடாது. புரியுதா? வள்ளலார் இந்த பொடி கொடுத்தார். அதே போல குடிப்பதற்கு டீ குடிக்க கூடாதும்பா. காலையிலேயே ஆவாரம் பூ தண்ணி போட்டு கசாயம் வச்சு ஏதாவது ஒரு கசாயம் தினசரி அந்த உணவு முறை பழக்கத்தை. ஆமா, அவரை சார்ந்து போறவங்களாம் அதே பழக்கத்துக்கு வந்துட்டாங்க. நம்மளே துணி துவைச்சுக்கணும், நம்ம சுத்தப்படுத்தி அந்த உடை பசிச்சாதான் சாப்பிடணும், அளவா சாப்பிடணும். இப்படி எல்லாம் கொடுக்கும்போது நோய் வர்றதுக்கு வாய்ப்பு மிக மிக குறைவு. கர்ம நோய் வரலாம், புது கர்மாலாம் வராது. அப்ப நீங்க என்ன பண்ணிட்டீங்க, முழுக்க குருவை சார்ந்து விட்டீங்க. வள்ளலார் ஆசிரமம்ல அது அவர் காலத்துல எல்லாம் அந்த பரிமாற்றங்கள் இருந்தது. அப்படியே குளிக்க போனா கூட எப்படி குளிக்கணும்லாம் இருக்கும். நீங்க வெந்நீர் வச்சு குளிக்கிறதா இருந்தா முதல்ல வெந்நிய கால்ல விட, பச்சை தண்ணியில குளிக்கிறதா இருந்தா முதல்ல உச்சியில விட.
பச்சை தண்ணியில குளிக்க போறீங்கன்னா முதல்ல கையில கொஞ்சம் தண்ணி எடுத்து முகத்தை ஒரு கழுவி கழுவிட்டு அப்புறம் உச்சியில தண்ணி விடுங்க. உச்சியில தண்ணி இறங்கும், உச்சியில இருந்து தண்ணி கிளம்பும். ஷவர்ல எல்லாம் குளிக்கிறோம்னா முதல்ல தண்ணி எடுத்து மூஞ்ச கழுவிட்டு வாயை குளிச்சுட்டு உச்சியை காட்டும். உச்சியில இருந்து அப்படி உடம்பு பூரா அந்த தண்ணி போகும். குளிக்கிறதெல்லாம் நிறைய இருக்கு. குடிக்கிறதுல, படுத்து தூங்குவதில்ல, கூடுதலாக படுத்து தூங்குகிற பொழுது இடதுபுறம் சார்ந்துதான் தூங்கும். முழிப்பு வருகிறது இல்லை, நீங்களா அப்படி புரண்டு படுத்தீங்கன்னா நேர படுக்கலாம். கூடுதலாக ஒரே அடியா அப்படி போட்டா குடிகார மாதிரி மல்லாந்தே கிடப்பேன்னு இருக்கக்கூடாது. ஏன்னா அந்த மல்லாந்தே கிடக்கும் போது என்ன வருதுன்னா கொரட்டை வருவதற்கு வாய்ப்பு. அந்த டைஃபாம் அழுத்தம் கொடுத்து இந்த கொரட்டை விடுறவங்க எல்லாம் நின்று படுத்தவனா தான் இருக்கும். கொர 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 கொரன்னு சளி இருந்தாலும் அது அடை. அதெல்லாம் விட ஒரு பெரிய காம்பினேஷன் என்னன்னு பாத்தீங்கன்னா, அப்படி இடதுபுறம் சாஞ்சிட்டீங்கன்னா உங்களுடைய மூச்சு வந்து வலதுபுறம் போகும், வலது சுவாசம். சூரிய கலையில போகும்போது உடல் உஷ்ணமாக இருக்கும், சந்திர கலையில போகும்போது உடல் வந்து தணுப்பா. இப்ப வாசி வந்து உங்களுக்கு வலதுபுறம் போச்சுன்னா ராத்திரி குளிர் நேரம் இல்லையா, அப்போ உங்களுக்கு உடம்பு உஷ்ணம் வேணும். நீங்க சர்னி படுத்து இதுவும் சந்திரன்ல போச்சுன்னா உடம்பு ஜன்னி வருவதற்கு, நோய் வருவதற்கெல்லாம் நிறைய வாய்ப்பு இருக்கு. இடதுபுறம் சரிக்கிற பொழுது ஹார்ட் அது கீழே வெயிட் நிறைய இருக்குது. அப்போ உங்களுடைய தினசரி டெய்லி ரொட்டீன் லைஃப அப்படியே குருவை சார்ந்துட்டீங்கன்னா, நீ சும்மா நீ ஒண்ணும் படிக்க வேண்டாம், எதுவும் கேட்க வேண்டாம், யார்கிட்டையும் டிஸ்கஸ் பண்ண வேண்டாம், சும்மா இருன்னு சொல்றாரு. அவன்கிட்ட போய் கேட்கறது, அதை படிக்கிறது, நான் டிவியில பார்த்தேன், சும்மா இருடா, குரு சொல்லிட்டார்ல, நான் போட அவரை சும்மா இரு எங்க வருது பாருங்க. குருட்ட சேர்ந்து எல்லாம் சும்மா இரு. அவர் பா- அவர் என்ன சொல்றாரோ எப்படி பாரு, அப்படியே வாழ்ந்துட்டு வந்தீங்கன்னு சொன்னா ஒரு சர்டன் பீரியட்ல என்ன உங்களுக்கு தெரியுமோ முழுக்க தெரிந்து விடும். உடம்பு அவ்வளவு ஆரோக்கியமாக, முகத்துல எல்லாம் பிம்பிள் வராது. நம்ம என்ன பண்றோம், இமாமிய தேய்க்கிறோம், மாமிய தேய்க்கிறோம், யார் யார் எல்லாமோ தேய்க்கிறோம் இல்லையா, விக்கோ டர்மரி அந்த டர்மரிக்குன்ட்டு. வெறும் பச்சை தண்ணி இயல்பா வாழ்வது. சருமம் நல்லா இருந்தாலே உங்களுக்கு வந்து நோய் இருக்காது. சரும நோய் வரக்கூடாது. சரும நோய் வந்துட்டா கஷ்டம். ரெண்டு நோய் ரொம்ப ஆபத்தான மூச்சு சுவாச நோய். அவங்க வாழ்க்கையில பிடிப்பே இருக்காது. நீங்க என்னதான் ஆசை காட்டி பாருங்களேன், ஆஹ் ஆஹ் எப்படி இருக்கும்? ஏன்னா மூச்சு பயம் இருக்கும். எந்த நேரத்துல இந்த இஸ்னோபிலியா வீசிங் ட்ரபிள் இருக்கிறவங்க எல்லாம் பாத்தீங்கன்னா வாழ்க்கையில ஒரு எழுபத்தெட்டு பெர்சன்ட விட்டுருப்பாங்க. வேற வழி இல்லாம வாழ்றோம்னு நினைச்சிட்டு இருப்பாங்க. அதுல வலி வந்துட்டுன்னு வைங்க, இப்பமே ஓடிடலாம் மாதிரி இருக்கும். இப்போ நோய் நம்மள என்ன பண்ணுது? வாழ்க்கையை அனுபவிக்க விடாம ஆக்கிடும். அப்ப அந்த நோயே வராமல் இருப்பதற்கு வழி குருமார்கள் வழி, குரு வழி. நன்றாக ஞாபகம் வச்சு.